இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தவெகவிற்கு விசில் சின்னம். புதுச்சேரியில் விசில் ஊதி கொண்டாடிய தவெகவினர். எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா ரயில் பேருந்து நிலையங்களில் மோப்ப நாய் உதவியுடன் போலீசார் சோதனை. தென்கலை சீனிவாச பெருமாள் கோவில் தேரோட்டம். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்தனர். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதையொட்டி புதுச்சேரியில் தவெக தொண்டர்கள் பொதுமக்களுக்கு விசில் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இந்திய தேர்தல் ஆணையம் விசில் சின்னம் ஒதுக்கியுள்ளது. இந்நிலையில் விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டதற்கு புதுச்சேரியில் தவெக தொண்டர்கள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணா சிலை அருகிலும் உழவர் சந்தை பகுதியில் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மற்றும் சாலையோர வியாபாரிகளுக்கு விசில் வழங்கி இனிப்புகள் கொடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். புதுச்சேரியில் உள்ள தென்கலை சீனிவாச பெருமாள் கோவில் வருடாந்திர பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி நடைபெற்ற திருத்தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் உள்ளது புகழ்பெற்ற தென்கலை சீனிவாச பெருமாள் கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவ விழா கடந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி தினந்தோறும் காலை திருமஞ்சனம், தீபாராதனை, சாற்றுமுறை நடைபெற்று சுவாமி வீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட பெருமாள் திருத்தேரில் வைக்கப்பட்டு பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் வடம் பிடித்து திருத்தேரினை முக்கிய வீதிகள் வழியாக இழுத்து சென்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை ஒட்டி பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையங்களில் போலீசார் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் உதவியுடன் தீவிர சோதனை மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை ஒட்டி கடற்கரை காந்தி திடலில் நடைபெறும் குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தேசிய கொடி ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொள்கிறார். விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை உயரதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். இதில் அலங்கார வண்டிகள் ஊர்வலம், கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. தொடர்ந்து வீரதீர செயல் புரிந்தவர்களுக்கு விருதுகளை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வழங்க உள்ளார். இதனிடையே மாநிலம் முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மக்கள் அதிகம் கூடும் இடங்களான ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையங்களில் காவல்துறை கிழக்கு பகுதி கண்காணிப்பாளர் ஸ்ருதி தலைமையில் புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அதன்படி ரயில் நிலையத்தில் நடைபெற்ற சோதனையில் ரயில்வே போலீசார் மற்றும் சட்டம் ஒழுங்கு போலீசார், வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியோடு ரயில் நிலைய வளாகம், பயணியர் அமரும் இடம், பயணிகளின் உடைமைகள் மற்றும் டிக்கெட் வழங்கும் இடம், நடைமேடை உள்ளிட்ட ரயில் நிலையம் முழுவதும் தீவிர சோதனை மேற்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது. லாஸ்பேட்டை உழவர்கரை சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், செல்வம் ஆகியோர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் பாஜக சார்பில் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நிர்வாகிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு கூட்டுறவு பதிவாளர் சங்கத்தின் அலுவலகத்தில் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் தலைமையில் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கூட்டுறவு பதிவாளர் அலுவலகத்தில் தேசிய வாக்காளர் தின உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் தேசிய வாக்காளர் தின உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டு தேசிய வாக்காளர் தின உறுதிமொழி ஏற்றனர். சேதராப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ பூரணா புஷ்கலா சமேத ஸ்ரீ கல்யாண ஐயனாரப்பன் ஆலயம் மகா கும்பாபிஷேக விழா சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் சேதராப்பட்டு திருவள்ளுவர் நகர் முத்தமிழ் நகர் இறக்கத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பூரணா புஷ்கலா சமேத ஸ்ரீ கல்யாண ஐயனாரப்பன் மற்றும் ஸ்ரீ சப்த கன்னிமார்கள் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த புதன்கிழமையன்று மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியானது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பூஜைகள் என கோபூஜை, வாசு சாந்தி, முதல் கால யாகசாலை பூஜை, விக்னேஸ்வர பூஜை, யாகசாலை பிரவேசம், இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால யாகசாலை பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று முக்கிய நிகழ்வாக கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு காலை நான்காம் கால யாகசாலை பூஜை, நாடி சந்தனம், மூலமந்திர ஹோமம், அதனைத் தொடர்ந்து யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நடைபெற்று விமான மகா கும்பாபிஷேகம் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ பூரணா புஷ்கலா ஸ்ரீ கல்யாண ஐயனார் மற்றும் ஸ்ரீ சப்த கன்னிமார்கள் மகா கும்பாபிஷேகம் மற்றும் மகா அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மேல் சாத்தமங்கலம் குலதெய்வ வழிபாட்டாளர்கள், கோவில் தனி அதிகாரி மற்றும் சேதராப்பட்டு ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
தொண்டமாநத்தம் அருள்மிகு ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் ஆலயம் மற்றும் வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் நடைபெற்ற பாலாலய விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் தொண்டமாநத்தம் கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் பாலாலயம் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக வியாழக்கிழமையன்று பிடாரி மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, முதல் கால யாகசாலை பூஜை, மங்கள இசை, விக்னேஸ்வர பூஜை, இரண்டாம் கால யாகசாலை பூஜை, மூலமந்திர ஹோமம், கடம் புறப்படுதல், அதனைத் தொடர்ந்து சித்திர பலகை பிரதிஷ்டை, தொடர்ந்து கலசாபிஷேகம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் நித்திய ஹோமம், ஷண்ணவதி ஹோமம், பூர்ணாகுதி, யாத்ரா தானம், கடம் புறப்பாடு, அதனைத் தொடர்ந்து சாற்றுமறை மூலவர் பாலாலயத்தில் எழுந்தருளி தினசரி பூஜை, தீர்த்த பிரசாத விநியோகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் இருவருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆலய அறங்காவல் குழு தலைவர் சத்தியமூர்த்தி, முன்னாள் அறங்காவல் குழு தலைவர் எம் எம் சி மனோகரன், கோவில் நிர்வாகிகள் உட்பட முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருப்பணிக்குழு மற்றும் தொண்டமாநத்தம் ஊர் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு எதிராக புதுச்சேரியில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டார். புதுச்சேரி மாநில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு எதிராக அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சர்வதேச சட்டங்களை மதித்திட வேண்டும், வெனிசுலா அதிபர் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிறையிலிருந்து விடுவித்திட வேண்டும், டென்மார்க்கின் கிரீன்லாந்தை ஆக்கிரமிக்க கூடாது, இந்திய ஏற்றுமதி பொருள் மீது ஐநூறு சதவீதம் வரை வரி விதிக்கும் கொள்கை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் பாண்டிச்சேரி இரத்த பரிமாற்று குழுமம் சார்பில் தேசிய தன்னார்வ இரத்த தான மாத விழா இந்திரா காந்தி அரசு கல்லூரியில் நடைபெற்றது. தேசிய தன்னார்வ இரத்த தான மாத விழா இரண்டாயிரத்தி இருபத்தாறை முன்னிட்டு இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் கல்லூரியின் இரத்த வங்கி இணைந்து இரத்தம் வழங்கியோர் மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு விருதுகள் வழங்கும் விழா மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரி இயக்குநர் டாக்டர் உதயசங்கர் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சுமார் ஐம்பது இரத்த கொடை பயனாளிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலைக்கல்லூரி தேசிய மாணவர் தரைப்படை பிரிவு லெப்டினென்ட் முனைவர் கதிர்வேல் கலந்து கொண்டு முதலமைச்சரிடம் விருதினை பெற்றார். முன்னதாக விழாவினை தொடங்கி வைத்து தன்னார்வ இரத்த கொடையாளர்கள் மற்றும் முகாம் அமைப்பாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இதில் பல்வேறு சமூக அமைப்புகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் கலந்து கொண்டு விருதினை பெற்றனர். புதுச்சேரியில் ராம் திட்டத்தின் சிறு குறு தொழில் முனைவோர்களுக்கான எரிசக்தி தணிக்கை மற்றும் எரிசக்தி சேமிப்பு வாய்ப்புகள் குறித்த ஒருநாள் திறன் மேம்பாட்டு பயிற்சி முகாம் நடைபெற்றது. தேசிய உற்பத்தி திறன் குழுமம் சென்னை மற்றும் புதுச்சேரி தொழில் மேம்பாடு மற்றும் முதலீட்டுக் கழகம் இணைந்து எரிசக்தி தணிக்கை மற்றும் எரிசக்தி சேமிப்பு வாய்ப்புகள் குறித்த ஒருநாள் திறன் மேம்பாட்டு பயிற்சி முகாம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள தொழில் வர்த்தக சபை அரங்கில் ராம் திட்டத்தின் கீழ் நடைபெற்றது. இதில் தேசிய உற்பத்தி திறன் குழுமத்தில் துணை இயக்குநர் விஜயராஜு, சென்னை இயக்குநர் மற்றும் தலைவர் புதுச்சேரி தொழில் வர்த்தக சபையின் தலைவர் வேலாயுதம் மற்றும் உதவி இயக்குநர் ரித்திகா சர்மா, தேசிய செயற்குழு உறுப்பினர் சுரேஷ் பாபு, விஸ்வேஸ்வரர் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி பயிற்சி அரங்கத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினர். பாண்டிச்சேரி பிளாஸ்டிக் சங்கத்தை சேர்ந்த அருட்செல்வம் ஆகியோர் சங்க தலைவர் உரைகளை வழங்கினர். ராம் திட்டத்தின் நன்மைகள், எரிசக்தி திறன், எரிசக்தி தணிக்கை, தணிக்கைகளின் வகைகள், எளிதில் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை கண்டறிதல், வழிமுறை மற்றும் அணுகுமுறை மற்றும் பசுமை இல்ல வாயு கணக்கீடு ஆகியவை குறித்து என்பிசி சென்னையின் துணை இயக்குனர் விஜயராஜு விரிவாக விளக்கினார். பல்வேறு துறைகளை சேர்ந்த அறுபத்தோரு குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பயன்பெற்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தவெகவிற்கு விசில் சின்னம். புதுச்சேரியில் விசில் ஊதி கொண்டாடிய தவெகவினர். எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா. ரயில் பேருந்து நிலையங்களில் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் சோதனை. தென்கலை சீனிவாச பெருமாள் கோவில் தேரோட்டம். ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.